புதுக்கடையில் இன்று ஆறு பேரை கடித்த வெறிநாய். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே ஆழாங்குளம் என்ற இடத்தை சேர்ந்த தொழிலாளி வெற்றிவேல், வயது முப்பது என்பவர் இன்று காலையில் வேலைக்கு செல்லும் முன்பு கை சூண்டியில் உள்ள டீ கடையில் டீ குடித்துக் கொண்டிருந்தார். அப்பொழுது திடீரென வந்த ஒரு நாய் அவருடைய காலை கடித்து குதறியது. உடனே இவர் சப்தம் போட்டு உள்ளார். அப்போது இவரது பக்கத்தில் நின்றவர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். சிலர் நாயை விரட்டி அடித்தனர். ஆனால் அந்த நாயோ அங்கிருந்து அருகில் உள்ள அனந்தமங்கலம் பகுதிக்கு சென்றது. மேலும் அங்கே நின்று கொண்டிருந்த சுபாஷ், விஜி என்பவர்களையும் கடித்துள்ளது. பின்னர் அதன் அடுத்த சந்திப்பு பகுதியான சக்தி நகரில் மீன் கடைக்கு சென்று கொண்டிருந்த செல்லப்பன், வின்ஸ், பஸ் காளி ஆகியோரையும் கடித்து உள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதியில் பரவியவுடன் பொதுமக்கள் அச்சத்தில் பயந்து அங்குமிங்கும் ஓடினர். ஆனால் நாய் தேங்காப்பட்டினத்தை நோக்கி சென்றது. அதன் பின்னர் மேற்குறிப்பிட்ட பகுதிக்கு வந்த பொதுமக்கள் சாதாரண நாயை கண்டாலே அச்சத்தில் ஓடத் துவங்கிய நிலை ஏற்பட்டது. எனவே சம்பந்தப்பட்ட ஊராட்சி நிர்வாகம் பொதுமக்களை அச்சுறுத்திக் கொண்டிருக்கும் நாயை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.